புண்ணிய ஸ்தலங்கள், கோவில்களின் சிறப்பு வழிபாடும் வரலாறும்.
வணக்கம். நம்ம பார்க்கக்கூடிய திருத்தலம் திருச்சியில அமைஞ்சிருக்கக்கூடிய உச்சி பிள்ளையார் கோயிலினுடைய திருத்தலத்தை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருச்சி அந்த காலத்துல திரிசிரன் அப்படிங்கிற மூன்று தலை கொண்ட அரக்கன் வாழ்ந்து வந்ததாகவும், அதுக்கப்புறமா மக்கள் ஈசனை வேண்டி அவன் அங்க அழிக்கப்பட்டு திரிசிரப்பள்ளி, சீராப்பள்ளி, அதுக்கப்புறமா திருச்சிராப்பள்ளி அப்படின்னு பெயர் மருவி வந்ததா சொல்லப்படுது. இந்த திருச்சியில இருந்து நம்ம மெயின் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இல்ல சத்திர பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கூட நம்ம உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு போகலாம். மலை மேல அமைஞ்சிருக்கிற இந்த உச்சி பிள்ளையார் கோவிலினுடைய திருத்தலத்தை பத்தி தான் முழுசா இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த கோவிலினுடைய வரலாறு அப்படின்னு பார்த்துட்டோம்னா, விஷ்ணு அந்த காலத்துல ராம அவதாரம் எடுத்த சமயத்துல ராவணனை வதம் செஞ்சுட்டு சீதையை கூட்டிட்டு அயோத்திக்கு வந்தாரு. கூடவே விபீஷ்ணரும் சுக்ரீவனும் அனுமனும் கூட வந்தாங்க. அப்போ அயோத்தியில ராமருக்கு பட்டாபிஷேகம் முடிஞ்ச உடனேயே இவங்க எல்லாம் கிளம்பும் போது நினைவு பரிசா ரங்கநாதர் சிலைய விபீஷ்ணர் கிட்ட கொடுத்து அனுப்புறாங்க. விபீஷ்ணர் அந்த சமயம் தெற்கு நோக்கி வரும்பொழுது அங்க அழகான எழில் கொண்ட மலை சூழ்ந்த பகுதியை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் இந்த இடத்துல ஓய்வெடுக்கலாம் அப்படின்னு முடிவு செஞ்சாரு. அங்க காவிரி நதிக்கரையில கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது அந்த இடத்துல விநாயகர் ஒரு சின்ன சிறுவன் வடிவத்துல இருந்திருக்கிறாரு. அப்போ அந்த சிறுவன் கையில இந்த ரங்கநாதர் சிலையை கொடுத்துட்டு ஓய்வெடுக்க போயிட்டாரு விபீஷ்ணர். இந்த சிறுவனும் கொஞ்ச நேரம் பொறுத்திருந்து பொறுத்திருந்து ரொம்ப நேரம் பொறுமை தாங்காம அந்த சிலையை கீழே வச்சுட்டு மலை உச்சியில போய் உக்காந்துட்டாராம். விபீஷ்ணர் வந்து பார்த்துட்டு கோபமடைஞ்சு அடடா இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு பார்த்துட்டு அந்த சிலையை எடுக்க முயற்சி செஞ்சிருக்காங்க. ஆனா அந்த ரங்கநாதர் சிலையை அங்கிருந்து எடுக்கவே முடியல. கோவத்துல என்ன பண்ணாரு, மேல உச்சி மேல இருந்த விநாயகருடைய தலையில ஒரு கொட்டு வச்சுட்டு போயிட்டதாகவும் சொல்லப்படுது. அதனாலதான் இப்போ இந்த காவேரி ஆற்றங்கரையில திருச்சியில ரங்கநாதர் கோவில் எழுந்தருள் இருப்பதாகவும், இன்னமும் உச்சி பிள்ளையார் கோவில்ல அந்த உச்சியில இருக்கக்கூடிய விநாயகர் தலையில அந்த கொட்டு வடு மாதிரி இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த மலையினுடைய கீழ்ப்பகுதியில மாணிக்க விநாயகரும் மேல உச்சி பிள்ளையாரும் நடுவுல தாயுமான சுவாமியும் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இதை தவிர இந்த கோவில்ல தாயார் அப்படின்னு பார்த்துட்டோம்னா மாட்டுவார் குழலி அப்படிங்கிற அம்மையாரும் அமைஞ்சிருக்கிறாங்க. இந்த கோயிலுடைய தீர்த்தம் அப்படின்னா காவேரி தீர்த்தத்தை தான் சொல்லுவோம். இந்த சமயத்துல இந்த தாயுமான சுவாமியினுடைய வரலாறு அப்படின்னு பார்த்துட்டோம்னா, ரத்னாவதி அப்படிங்கிறவங்க அந்த பகுதியில வாழ்ந்து வந்த ஒரு பெண். ஆற்றுக்கு இந்த பக்கம் அவங்களும் ஆற்றுக்கு மறுக்கரையில அவங்க அம்மாவும் இருந்திருக்கிறாங்க. அந்த சமயத்துல இவங்களுக்கு பிரசவ வலி வந்ததாகவும் அவங்க அம்மா கிட்ட உடனடியா செய்தி அனுப்பியிருக்காங்க. ஆனா வெள்ளம் பெருக்கெடுத்ததுனால அவங்க அம்மாவால அந்த கரையில இருந்து இந்த கரைக்கு வர முடியல. இதனால இந்த ரத்னாவதி மலை மேல போய் உட்கார்ந்து கடவுளை வேண்டிக்கிட்டு இருக்காங்க.
அந்த சமயத்துல தாய் வடிவிலேயே ஈஸ்வரன் வந்து அவங்களுக்கு பிரசவம் செஞ்சு அவங்கள நல்லபடியா பார்த்துக்கிட்டதாகவும், தாய் அதுக்கப்புறமா வந்ததுக்கு அப்புறமா தான் ஈஸ்வரனே வந்து நமக்கு பிரசவம் பார்த்தாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டதாகவும் சொல்லப்படுறாங்க. இதனாலேயே இங்க தாயுமானவர் சுவாமி அப்படிங்கிறது ஒரு மிக சிறப்பம்சமா அமைஞ்சிருக்குது. இதை தவிர இந்த மலையில இருக்கக்கூடிய சிவலிங்கம் சுயம்பு லிங்கமா அமைஞ்சிருக்கிறது இன்னும் சிறப்பான ஒண்ணு. பங்குனி மாதத்துல மூணு நாட்கள் சூரிய ஒளி டைரக்டா வந்து அந்த சிவலிங்கத்து மேல விழுகிறது இன்னும் அற்புதமான ஒண்ணு. இது பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த திருச்சிராப்பள்ளி அந்த மலை இருக்கு இல்லையா, அது வந்து இருநூத்தி எழுபத்தி அஞ்சு அடி உயரத்திலையும் நானூத்தி பதினாலு அடி படிக்கட்டுகளும் அங்க அமைஞ்சிருக்குது. இதை தவிர இருநூத்தி எழுபத்தி நாலு தேவார பாடல் சிவாலயங்கள்ல இது அறுபத்தி ஒன்பதாவது சிவாலயங்கள் அப்படிங்கிற சிறப்பும் இந்த கோயிலுக்கு அமைஞ்சிருக்குது. இதை தவிர இந்த கோவில்ல இன்னொரு ஒரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, ஆறாம் நூற்றாண்டுல வாழ்ந்த குணபரன் அப்படிங்கிற மகேந்திரவர்ம பல்லவர் காலத்துல கட்டப்பட்ட கல்வெட்டுகள் இங்க இருக்குதுன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி பாண்டிய கல்வெட்டுகளும் இங்க இருக்கப்படுது. இதுல இரண்டு விதமான குடவரை குகைகள் இருக்குது. இதுல தமிழ்ல வந்து முப்பத்தி நாலு செய்யுள் அந்தாதிகள் இதுல கல்வெட்டுகளா பொறிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது இன்னும் சிறப்பம்சமா இருக்குது. உங்களுக்கும் நேரம் கிடைச்சிச்சு அப்படின்னா இங்க திருச்சியில இருக்கக்கூடிய இந்த உச்சி பிள்ளையார் கோயிலை போய் தரிசிச்சுட்டு வாங்க. மன நிம்மதி முழுசா கிடைக்கும். இதே மாதிரி இன்னும் முக்கியமான திருத்தலத்தினுடைய வரலாறுகளையும் தல புராணங்களையும் தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.